மறதி வந்து ஒன்று வந்துட்டு நல்ல நியூட்ரிஷனல் ஃபுட்டு, எக்ஸசைஸ், பாடியை டேக் கேர் பண்ணிக்கிறதும் ஒன்று.
ம்.
இன்னொன்று வந்து மெமரி ப்ராசஸ். நம்ம மெமரி ப்ராசஸ்ல 3 ஸ்டேஜஸ் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ரிசீவிங் the information, அப்புறம் என்கோட் பண்றது, அதுக்கப்புறம் ரிட்ரைவ் பண்ணிக்கிறது பிரெயின்ல இருந்து அந்த இன்ஃபர்மேஷனை.
ம். ம்.
நம்ம ஓரளவு படிச்சுக்கிட்டே போயிடுவோம், பட் ஆனால் ரிலேட் பண்ணிக்கவே மாட்டோம். நான்லாம் சோஷியல் எக்ஸாம்ஸ்லாம் படிக்கும்போது இந்த இயர்ஸை வந்து எங்க வீட்டினுடைய நம்பரோடவோ இல்லை வந்துட்டு எங்க அம்மா அப்பாவோட டேட் ஆஃப் பர்த், என் டேட் ஆஃப் பர்த் ஏதோ ஒன்று வந்துட்டு லிங்க் பண்ணி விட்டுருவேன். இந்த லிங்க் பண்றது வந்துட்டு ஈஸியா போய் பிரெயின்ல ஒரு இடத்துல போய் ஸ்டோர் ஆக ஹெல்ப் பண்ணும். இந்த ப்ராசஸை வந்து என்கோடிங் சொல்லுவோம். ஏதோ ஒரு விஷயத்தோடவோ ஏதோ ஒரு நிகழ்வோடவோ தொடர்பு படுத்திக் கொள்றது.
ம்.
இப்போ ஆடிட்டரியில உங்கள்கிட்ட கேட்கும்போது அந்த அண்ணாட்ட பேசும்போது அன்னைக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கேட்டனே அப்படிங்கறத என்னோட கீவேர்டு. அதை வச்சுதான் நான் பிரெயினுக்குள்ள போய் அதை ஸ்டோர் பண்ணிக்கிறேன்.
ம்.
இப்ப பார்க்கும்போது அன்னைக்கு இந்த பிக்சர் பார்க்கும்போது இங்க எல்லோவா இருந்துச்சு, இங்க ரெட்டா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவோம். ஏதோ ஒன்ன தொடர்பு படுத்தி பிரெயினுக்குள்ள அனுப்புறது தான் என்கோடிங் the process. So இதை வந்து ஒழுங்கா செய்யணும். ஒழுங்கா செஞ்சாலும் ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாம பிரெயின் இந்த மெக்கானிசம்ஸை ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸியான வே தான். குழந்தைங்க வந்து மூளை எப்படி ஸ்டோர் பண்ணும், இன்னொன்று நம்ம ஹெல்த் எப்படி பாத்துக்கணும், இது ரெண்டும் செஞ்சாலே 80% இந்த மன அழுத்தம் குழந்தைங்களுக்கு வர வாய்ப்புகளே கிடையாது. அதை தாண்டி இருக்கிற குழந்தைங்க கண்டிப்பா ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் எடுத்துக்கணும். மற்றபடி வந்து உடல் நலத்தையும் இந்த மாதிரி பிரெயின் மெக்கானிசம்ஸ் நான் சொன்ன மாதிரி ஜேர்னலிங்லாம் பண்ணாங்கன்னா இன்னுமே தெளிவு வந்துடும். நிறைய தெளிவு உள்ள குழந்தைங்க நல்லாவே ஹேண்டில் பண்ண முடியும். புவர் டயட் இருக்கும், அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னொன்னு அதான் வந்து டைம் ரொம்ப கம்மியா இருக்குன்னே பேரண்ட்ஸ் தூங்கவே விட மாட்டாங்க. மெயினா தூக்கங்கிறது வந்து உடல் நலத்துக்கும் மனது ரெண்டுத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
ம்.
ஸோ நல்லா படிப்பாங்க, இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் ஆகாம போயிடும் ஒண்ணு ஸ்லீப்னால. இன்னொன்னு பாடிக்கு வந்து தேவையான ரெஸ்ட் இல்லாதப்போ பாடியை ஒழுங்கா ஒர்க் பண்ணாது. நமக்கு தேவையில்லாத தலைவலி வரும், உடம்பு வலிக்கும்.
ம்.
அதுவும் இல்லாம ஸ்லீப் ஸ்டேஜஸ் 1 to 4. So குழந்தைய வந்துட்டு அந்த தேர்ட் 4 ஸ்லீப் ஸ்டேஜஸ்லாம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்களுடைய அந்த மெமரி ப்ராசஸே ரொம்பவுமே அஃபெக்ட் ஆயிடும். ரொம்பவுமே அதை டீப் ஸ்லீப்னு சொல்லுவோம், 3 to 4.
ம்.
So அந்த டைம் போய் பேரண்ட்ஸ் எழுப்பி விடுவாங்க. நமக்கு சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியா எழுந்துருவோம், சில நேரம் எழுந்திருக்க முடியாது தூக்கத்துல இருந்து.
ம்.
அந்த கண்டிஷன்ல உள்ளதை வந்துட்டு மசில்ஸ் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும், அதை வந்து டீப் ஸ்லீப்னு சொல்லுவோம். அந்த டைம் போய் பேரண்ட்ஸ் எழுப்பும் போது குழந்தைங்களுக்கு அந்த ஞாபகம் மறதியே அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்னு ஃபுட்டு, வெளியில உள்ள ஃபுட்டெல்லாம் சம்டைம்ஸ் வந்துட்டு குழந்தைங்க வந்து சாப்பிட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் அதை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அப்புறம் கான்ஸ்டிபேஷனோ இல்லை வந்துட்டு டைஜஷன் ப்ராப்ளமோ ஏதோ வரும். இந்த பிசிக்கல் எனர்ஜிக்காக நம்ம இந்த விஷயங்களை கொடுக்க கொடுக்க அந்த எனர்ஜியை டிவைட் பண்ண டிவைட் பண்ண மெமரி நல்லா இருக்காது. அதாவது நம்ம பிசிக்கலா 50% நல்லா இருந்தா மென்டலி 50% நல்லா ஆயிடுவோம்.
ம்.
ஸோ அந்த கேப்பை வந்து இது எடுத்துக்கும் பிசிக்கல் ஹெல்த். ஸோ அதனால ஸ்லீப்பு, ஃபுட்டு, ஹைட்ரேஷன் லெவல் எல்லாமே கரெக்டா இருந்தாவே இந்த மெமரி அதிலுமே அஃபெக்ட் பண்ணாது.